Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். இப்போ குக்கர் வச்சுருக்கேன், போட்டி செய்ய போகிறோம். அதுக்காக இப்போ ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து ஈரல் பிரட்டல் சிக்கன் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அது கொஞ்சம் தொக்கு மாரி வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் பாதி ஹீட் ஆனோன்னே அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, ரெண்டு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பாதி வதங்கினோடனே ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் நல்லா வதக்கி விட்டுட்டு போட்டி குழம்பையும் நம்ம ரெடி பண்ணி இந்த பக்கம் வச்சிட்டேன்னா அது பக்கம் விசில் வந்துடும், அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோடனே தக்காளி ரெண்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகணும், தக்காளியை மேட்ச் ஆயிடணும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதில் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிக்கிறேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டுக்கு இப்போ நல்லெண்ணெயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் நல்லா ஒரு பத்து தடவை போட்டியை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் அரிசி கழுவுற தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வடித்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது மீடியம் ஸ்பூன் தான். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காவும் அரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் தண்ணி நான் ஒரு ஒரு கிளாஸுக்கு மேலே சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பக்கம் இது கொதித்து வரட்டும்.
ஏன்னா அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சாச்சு. தேங்காய், சோம்பு, கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் போடணும். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. மிளகு சீரகம் போடுறதுனால கொஞ்சம் காரம் திட்டமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கவுள் நாற்றம் அடிக்காது. நம்ம என்ன தான் மஞ்சத்தூள் போட்டு அரிசி கழுவுற தண்ணி போட்டு பண்ணால் கூட உங்களுக்கு லைட்டாக அந்த கவுச்சி வாசனை அடிக்கிற மாரி இருந்துச்சுன்னா மிளகு சீரகத்தூள் போட்டிங்கனாவே அந்த இது போகும். ஓ ரெண்டு ஸ்பூனு போட்டிருக்கேன். இப்போ போட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடிக்கலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. விசிலை எடுத்து விடக்கூடாது. நம்ம இந்த ஸ்டவ்வில் மாற்றிடலாம். இப்போ அஞ்சு விசில் வரட்டும். இப்போ இந்த பக்கம் சிக்கன் தொக்கு செய்கிறதுக்காக வானொலி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆட்டு ஈரல் செய்ய போகிறோம்ல, அதுக்கு சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை கிலோ ஆட்டு ஈரலுக்கு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நம்ம அரை கிலோ ஆட்டு ஈரல் எடுத்திருக்கோம். அதுக்கு இப்போ வந்து ஒரு அரை தக்காளி மட்டும் போதும். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் வேணும், அதுக்காக தான். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு செகண்டு வதங்கட்டும். இப்போ இந்த சைடு சிக்கனுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அரை கிலோ சிக்கன் தான், அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வதங்கட்டும்.
ஏன்னா நம்மளுக்கு குக்கரில் விசில் வர கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அதை வதக்கி விட்டுட்டா ஒரு பக்கம் ஒரு ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் ஒரு பக்கம் செஞ்சால் ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டுக்குடல் குழம்ப கலக்கி வச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னே கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு தக்காளி நல்லா வதங்கினோன்னே சிம்மிலேயே வச்சு தான் ஈரலை வதக்கி எடுக்கணும். ஏன்னா மண் சட்டியில் டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சளி டைம்லலாம் இந்த ஈரல் வாங்கி நம்ம பெப்பரு சீரகத்தூள் போட்டு நல்லா பெரட்டி கொடுத்தா நல்லா சளி சூப்பராக போகும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு தான் நம்ம உப்பு சேர்க்கணும், முதலையே சேர்க்கக்கூடாது. அப்படியே சிம்மிலேயே வச்சு மூடி வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம வதக்கி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து சிக்கன் தொக்குக்கு பாதி வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதில் இப்போ ஒன்றரை தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இப்போ தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா மேட்ச் ஆகி வரணும். இப்போ வதங்கி வரட்டும் ரெண்டுமே. இப்போ சிக்கன் தொக்குக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு மணமும் போயிடுச்சு. நான் அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே நம்ம பெரட்டி எடுத்தாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிக்கன்லேயே நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். அதனால தான் ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, விடும்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஈரலுக்கு வந்து நம்ம காரம்னு பார்த்திங்கன்னா மிளகு சீரகத்தூள் தான். நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன் இந்த ஸ்பூன்னால் மிளகு சீரகத்தூள். அதுக்கப்புறம் வந்து உப்பு உப்பு ஈரலுக்கு வந்து திட்டமாக போட்டுக்கோங்க. நம்ம பரட்டி பரட்டி எடுக்கும் போது ஜாஸ்தியாகும், அதனால தான் சொல்கிறேன். அப்படியே சிம்மிலேயே வச்சு பரட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா சூப்பராகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணியை மட்டும் தெளித்து மொட்டை விடணும். தண்ணி ஊற்றக்கூடாது ஈரலுக்கு. நல்லா சளி இருக்கிறவங்களுக்கு நல்லா சூடாக செஞ்சோன்னே ஒரு கரண்டி வச்சு கொடுத்துருங்க. சாப்பிட்டா ஈ சூப்பராக போகும். இவ்வளோ தண்ணி போதும். மண் சட்டினால டக்குன்னு ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். இப்போ அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சிக்கனில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கேன். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மிலே வச்சு மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா குக் ஆகிடும். நம்மளுக்கு நம்ம குடல் குழம்புக்கும் இன்னும் ஒரு ரெண்டு விசில் வந்தால் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் ஈரல் எவ்வளோ ட்ரையாக செம்மையாக ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இப்படி ரோஸ்ட் ஆக ரோஸ்ட் ஆக அப்படியே லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள். நல்லெண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது நெஞ்சு சளியெல்லாம் நல்லா போகும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சிம்மிலேயே வச்சு தான் வந்து நம்ம ஈரலை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஈரல் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா இது கால் ஸ்பூன் கணக்கு தான் வரும். கரம் மசாலா போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஈரல் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு ரெண்டு செகண்டில் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து வெறும் கருவேப்பிலை தான் போடணும். ஈரல் பெரட்டலுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அதை நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் தொக்கு பாருங்கள், சூப்பராக நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து குக்கரில் நம்மளுக்கு விசில் அடங்கினோன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் குடல் குழம்ப. குக்கரில் விசில் அடங்கிடுச்சு. நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு மண் சட்டியில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு மண் சட்டியில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டால் தான் மணமாக இருக்கும். ஏன்னா நம்ம வெறும் சோம்பு பிரிஞ்சி இலை போட்டு மட்டும்தான் தாளிச்சிருக்கோம். அதனால தான் இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாதான் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்போ இது மலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷமாக கொதிக்குது. சூப்பராக நல்லா கொஞ்சம் கிரேவி மாரி வந்துருச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கொத்தமல்லி போட்டுக்கோ. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டு குடலும் ஆட்டு ஈரல் சிக்கன் தொக்கும் பண்ணோம். சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோவை முழுசாக பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah. Yeah. Yeah.